பேசக்கூடாது.
உங்களை பார்த்துக்க கூடாது.
சரியில்லை உங்க பார்வை.
நம்ம போர்வ இடம் கண்டா வருவ, அசந்த போத்தின் போர்வ.
குடும்ப குடும்பம் வடியில் வேர்வை, காலையில் உனக்கு தீர்வு. தம்பி
அண்ணே
என்னை வந்து இங்க கேட்க நீ யாரியா?
என்ன யார் கேக்குறீங்க? போகுதுன்னு சொல்லு. யாரியா?
என்னோடது நான் விட்டதை பாத்தீரா?
நான் விட்டதையே பார்க்க மாட்டாம இருக்கேன், நீ விட்டதை எங்கேயா பாக்குறது?
நீ விட்டதை பார்க்கணும். அவங்க மாலை கண்ணா ஏன் கண்ணு தெரியாதா?
அதான் போறா. நீ விட்டதை நீ பாத்தியா?
இந்த போயிருக்கு, உள்ளதானே போயிருக்கு.
அதுதான் நான் விட்டதை நான் பாக்குறதுக்கு நேரம் இல்லாம கிடக்கு. அப்புறம் நீ விட்டதை பாக்குறது?
ஓ, அதுக்கு நேரம் இல்லைங்கிறியா? சரி, நீங்க பாக்கல
இந்த ஜோடி ஆகாது. உள்ள வரைய ஓஞ்ச வரைக்கும் காவல் அடிக்கும். ஓஞ்ச வரைக்கும் நுழைய பாக்குற கொஞ்சம் சட்டமா எப்படி நீ நுழைய பார்க்கலாம்?
இருக்காங்க.
எப்படி அவளை நுழைய பார்க்கலாம்? எப்படி நீ நுழைய பார்க்கலாம்?
அப்படிதான் நான் நினைவேன்.
இந்த சவுடால இருக்காது.
அப்படிதான் என் சட்டம் ஏன் சட்டம்.
உள்ள நுழைஞ்சுனே நுழைஞ்ச போது போது
என்னோட கேமரா உள்ள விட்டுருக்கையா?
சாமானா என்ன சாமான்?
ஆமா, அருமையான குட்டி,
நான் குட்டியா?
நாய் குட்டி இல்ல,
பன்னி குட்டியா?
பன்னி குட்டி தான்.
பன்னி குட்டியா?
பன்னி குட்டி. பன்னினா அழகான பெண் அப்படின்னு அர்த்தம். எனக்கென்றே பிறந்த குட்டி, எனக்கு சொந்தமானது.
சரி, உள்ள போனது என்ன செய்ய போற?
அப்படி கேட்கிறீங்களா? நல்ல விஷயம் கேட்கிறீங்க. இந்த குட்டிக்கு பர்மாவில இருந்து பத்து லட்சம் ரூபாய்க்கு தேக்கு மரம் வாங்கியிருக்கேன்.
பத்து லட்சம் ரூபாய் தேக்க மரம்.
ஆமா, அந்த தேக்கு மரத்தை கொண்டு வந்து அருமையான கட்டில் செய்வேன். அதுக்கப்புறம் அஞ்சு லட்சத்துக்கு பஞ்சு மெத்தை வாங்கி வச்சிருக்கேன். இளம் பஞ்சு மெத்தை.
அஞ்சு லட்சம் ரூபாய்.
ஆமா, அப்பா நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
அதான் யோசனை நீங்க இருக்கீங்க எப்படின்னு பத்து லட்சத்துக்கு வரும்.
அதே மாதிரி மூணு லட்சத்துக்கு வாசனை திரவியங்கள் வாங்கி வச்சிருக்கேன்.
ஏன் பிசி தலைமா?
ஏ, சந்திர வாடை வைக்கணும் இல்லையா? எல்லா வாடகை இருக்கும் இல்லையா? அதுக்கு கவனம் இருக்கும் இல்லையா?
சரி.
அதே மாதிரி ரெண்டு லட்சத்துக்கு மல்லிகை, முல்லை, ரோஜா, செண்பகம் அப்படி சொல்லக்கூடிய மருந்துகளை எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன்.
ரெண்டு லட்சம் ரூபாய்.
ஒரு லட்சத்துக்கு, ஆமா, ஒரு லட்சத்துக்கு பழங்கள் வாங்கி வச்சிருக்கேன்.
ரெண்டு லட்சம் ரூபாய் பூவா? அதை போட்டு சப்பிட்டே கிடந்தா முடிஞ்சு போயிடும்.
ஏய் நீ வாங்க, அதை வாங்கி வச்சிருக்கேன்.
பணங்களை போட்டு
இந்த மான்குட்டியை கொண்டு போய் வாங்க. இந்த மான்குட்டியை கொண்டு போய் அப்படி இறுக்கி கட்டி அணைச்சு பத்த மிளகா படுக்க வச்சு அப்படி முத்தம் கொடுப்பேன்.
மல்லாக்க படுக்க போட்டு முத்தம் கொடுப்பியா? ஏன் குப்பரக்க படுக்க போட்டு முத்தம் கொடுத்தா?
அது ஏன் சௌகரியம்?
சரி, ஓன் ஜவுவீரிய.
ஏன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும் இல்லையா?
சரி, நீ ஐயா நீ மல்லாக்க போட்டு கொடு, குப்பரக்க போட்டு கொடு, குத்த வச்சு கூட கொடு.
என்னோட ஆசை அப்படி.
நான் எனக்கு தேவையாது.
சரி, என்ன எவ்வளவு நேரம் வாங்க.
உன் மானுல ஒண்ணும் இல்ல. ஆனா ஏன் நீ என்னைய போட்டு வறுத்தெடுக்கிற? காரணம் சும்மா என்னைய போட்டு ஒரு நாள் வர பண்ண மாட்டேன்.
என்ன உள்ளதையா இருக்கு?
மாடு எங்க இருக்கு கிடைக்க? சரி, எங்க இருந்தே வர்றியா?
வெள்ளிமலை இருந்து வர்றேன்.
எங்க இருக்கு தெரியுமில?
அதோ தெரியுமா
எங்க இருக்கு சீரியல் பார்க்க?
சீரியல் பாருங்க.
எவன் மாமியார் மேல ஆசைப்படுறான தெரியாம, யாருக்கும் தெரியாம அவனுக்கெல்லாம் அது தெரியும்.
எது
அந்த மலை ஆசைப்படுறவனுக்கு தெரியாது, ஆனா இது படாதவனுக்கு தெரியும்.
ஆசைப்படுறவங்களுக்கு தெரியுமா? மாமியார் மேல ஆசை படாதவங்களுக்கு தெரியும். அப்புறம் நான் ஆசைப்படுறவனா அங்க வந்து ரெண்டு மலை தெரியுவாரு.
அந்த எறும்பு வந்து அது மண்டையில ரத்தம் வர தெரியுமே.
அடி அடியில் தண்ணி குடிக்குவாரு.
ஆஹா,
நீ எடுத்த மாமியார் வச்சுட்டு இருந்திருக்கு இப்ப தேவை நமக்கு. ஐயா அந்த அந்த தானே அங்க இருந்துறீங்க.
அந்த மலையில தான் வரேன். ஆமா, குத்த குமரப்ப ஒன்ன குத்தி வச்சிருக்காங்க.
உங்க பேரு எத்தனை குத்திருப்ப? என்ன என்ன மைத்து குத்துற?
ஒண்ணே இல்லையா, ஒரு மான்குட்டிய.
மான் குட்டிய.
ஆமா
சரி, அப்ப மான் குட்டிய குத்தி வச்சிருக்கீங்க.
ஆமா
சரி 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 சரி. உங்க பேர் குத்த குமரப்பனா? உங்க அப்பா பேரு
ஆமா. சடை
சடையா?
சடை
அவங்க அம்மா பேரு சடச்சிவன்.
சடச்சி. ஆமா,
உண்மையிலே நான் நம்ப மாட்டேன்.
உண்மையிலே. ஏன் நம்ப மாட்டேன்?
உண்மை சடச்சிவன் தானா?
உண்மையிலே எங்க அம்மா தான்.
ஒண்ணு உனக்கு எனக்கு ஒட்டு வரக்கூடாது, ஓடி போயிரு.
எதுக்கு எதுக்கு அப்படி சொல்ற?
உனக்கு உனக்கு ஒட்டு இல்லை வரக்கூடாது.
ஏய் வாயா, எதுக்கு நீ ஒற்றுமை இல்லைன்ற?
ஏ எங்க அப்பா அப்பயே சொல்லியிருக்கேன், உங்க ஆத்தா சடைச்சி எங்க அப்பா தான் வச்சிருந்தானா தங்கச்சி.
என்ன சொல்லியிருக்காரு? ஏய், நீ யாருமே தெரியாது, நீ வாட்டு சொல்ற.
எங்க அப்பன் சொன்னால, எங்க அப்பன் தொட்டான விட மாட்டேன் மனுஷன், அப்படி கெட்டிக்கார மனுஷன் தெரியுமா? உங்க ஆத்தா சடைச்சிய ஆஹ் பரவாயில்ல பேசிடுவாங்க.
ஆமா, உலகெல்லாம் பேசுதுல்ல.
என் ஆத்தா தங்கச்சி எங்க அப்பன் தான் வச்சிருந்தானா, பன்னெண்டு பதிமூணு வருஷமா தங்கச்சி வளர்த்து வச்சிருந்தானா. ஆனா உங்க அப்பன், ஆமா, ஆனா உங்க அப்பன் இருக்காரு, எங்க ஐத்த ஒண்ணும் தெரியாது, பச்சை மண்ணு அந்த சிறுசா காமிச்சாலும் பெருசா காமிச்சாலும் தெரியல, ஆசை வக்கையில கூட்டி ஓடி போயிட்டாங்க.
இப்ப கூட யாருக்கும் பாடம் சொல்லி கொடுக்குறாங்க. சரி
அப்ப சொன்ன எங்க அப்பன், ஏய் எங்க கூட்டி போயிட்டாங்களா, அவங்களோட விட்டு கூட வரக்கூடாது எங்க அப்பன் சொல்லிருக்கேன். அதுல எங்க அப்பன் பேச்ச நான் மீற மாட்டேன், தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, நீ போ.
சரி. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாலே?
இல்ல
கல்யாணம் ஆகலையில?
இல்ல நம்பி நம்பி மௌனி
உங்க அப்பா பேர் என்ன? உங்க அம்மா பேரு? உங்களுடைய பேரு?
என் பேர் வீட்டுல பேசுறேன்.
சரி சரி சரி. உங்களுக்கு கல்யாணம் ஆகலையில? உங்களுக்கு ஒரு தங்கச்சி இருக்கு.
என் தங்கச்சி வள்ளி.
உங்க தங்கச்சி கல்யாணம் ஆயிடுச்சா? இல்ல இல்ல. சரி, உங்க தங்கச்சி கல்யாணம் தானே உங்களுக்கு கல்யாணம் ஆகும்.
அம்மா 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 அம்மா
ஆமா. அப்ப உங்க தங்கச்சிய என்ன கட்டி கொடுப்பீங்க? ஆமா.
உனக்கு என்னை பார்க்க இழுச்சா போய் மறந்துருக்கு. சின்ன பிள்ளைல இருந்து கஷ்டப்பட்டு நாங்க வளர்ப்போமா, இவர் வந்து கட்டிட்டு போவாரா?
அப்ப நீங்க கட்டிக்க
என் தங்கச்சி நான் இருக்கேன் மாப்பிள்ளை பார்க்க ஆசைப்பட்டு வந்துட்டேன்.
கட்டிக்கிறதுக்கா
சரி மலை ஏறி போனாலும் ஆஹ் சரி அப்ப நான் சொல்றது, என் தங்கச்சி நீ பாக்கணும்னா உன் தங்கச்சி நீ பாக்கணும்.
மச்சினி தெய்வம் வேணும் இல்லையா? எனக்கு தங்கச்சி இல்லையா?
நான் ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ண போறேன், அது உனக்கு என்ன வேணும்?
ஓ, தங்கச்சி வரா.
ஆஹ் அப்ப நான் சொல்ற மாதிரி அது உன் திறமையை பொறுத்து இருக்கு.
அப்ப போன அந்த பிள்ளை வருமா? என்ன திறமையை பொறுத்து?
நீ போனா பிள்ளை வருமானா உன் திறமையை பொறுத்து பிள்ளை வரும்.
அப்ப நான் போதும் போது போறேன்,
நீ உள்ள விடுற மாதிரி விடு, வர்ற தாக்க அப்புறம் பாத்துக்குருவோம்.
பார்த்து பண்றீங்க.
எங்கயா போது ஆறு வாசிக்க ஓடியாரே, என்னையா சொல்ற?
டேய், நம்ம விட்டுருந்தேன்னா நீ அடுத்த எதுக்குமே பயன்பட மாதிரி இருப்ப.
என்னது? ஏய், நான் நிறைய பேர் ஆச்சுட்டு
இப்ப மட்டும் பயப்படுறான் அவன்.
முதல்ல டீ.
போற டீ குடிடா, போற.
ஏய், போதுவா
நீங்களே
அழகே வந்தாங்க நான்
இல்ல, அடுத்த வருஷம் எப்படியாவது நான் பப்பன் போடணும்டா. ஏன்னா நீ மட்டும் ஏன்னா பொம்பளை பிள்ளைய கட்டி பிடிச்சு ஆடுறீங்க, நாங்க என்னமோ குடும்ப கட்டுப்பாடு பண்ணது மாதிரி உட்காந்துருக்கோம்.
உனக்கு ஏற்கனவே பண்ணியாச்சுலடா, ஏன்டா நீ புதுசா உனக்கு?
என்னது
இல்ல அவரு கட்டி பிடிச்சா நீங்க பிடிப்பீங்களா?
ஏமா அவன் கட்டிட்டே பிடிக்க, நாங்க கட்டியே பிடிச்சு விடுவோம்.
அதானே நீ நீ எச்சிக்கல போய் அலையாத. ஐயா வேடுவரே, எப்படி ஆட்டம் பாட்டம் வரவேற்பு கொடுத்தா வேடு கூட வந்து ஆடி பாடி வரவேற்பு கொடுக்கறது. நீ வேடுவ தானே?
ஆமா,
ஒரு அஞ்சு ஆறு ஆக்கல இல்ல வேடுவர் தானே, ரெண்டு ஆட்டம் போடு படக்குன்னு ஆடத்துக்கு நோடத்துக்கு தமிழ் வாங்க கேட்கிற கட்டாயம் மானக்கான வைத்தான மட்டக்கான கொட்டைக்கான சொல்லிட்டு அதான் ஆட சொல்லணுங்களா?
ஏய், எனக்கு ஆட தெரியாது.
அதான் நான் எப்படி ரெண்டு ஆட்டம் ஆடி வரவேற்பு கொடுத்தேன். காலேஜ் வந்தாப்புல ரெண்டு ஆட்டம் ஆடு கொப்பமான மண்டே பொழந்து விடுவேன். டாரா கேவலமே உனக்கு தெரியலன்னா என் ஆட தெரியாது, கும்பிட்டு ஓடி ஓடி.
பக்கத்துல என்னை கேவலப்படுத்த
என்னையா பாவம் வேடுவர் போயிட்டு அதெல்லாம் ஆட சொல்லக்கூடாதியா?
ஏய், இதெல்லாம் உன் வேலையா?
அவர் பல்சிக்கு சொல்லிட்டு சொல்றியா?
என்னது? என்ன?
நீ சொல்லி விட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு சும்மா இருக்கிறியா?
எனக்கு தெரியும், அவர் அன்னைக்கெல்லாம் ஆடி இருக்காப்ல, எனக்கு தான் தெரியும்.
இந்த தண்ணியை போட்டா என்னது அவன் சொல்றானா?
சொல்றேன்.
இந்த அந்த பழக்கம் இல்லையப்பா.
இழந்த படுத்திருக்கு, இழந்த படுத்திருக்கு, ஏறி ஒழிப்பிலே இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கு.
கொஞ்ச நாளைக்கு அடி மாங்குளத்துக்காக
பக்காண்டி வாப்பா.
மயிருடத்தும் சின்னவளே மயிலொடுத்து சின்னவ பாரகிற நாடிருந்து பாடும் குரல் கேட்கலையா, பாடும் குரல் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா,
பாட்டு சத்தம் கேட்கலையா? பாட்டு சத்தம், ஐயா பாட்டு சத்தம்.
கைவிடு. உண்மையிலே மனசால பாராட்டுறேன். தங்கச்சி போட்டு ஊழ குத்து குத்துற ஒரே ஆளு இது உன் தங்கச்சி.
அடே டேய், அப்ப அடுத்த வருஷம் நான் ராஜபாட்டாவது போடுவேன்டா.
நீ ஒரு ஆளை விட மாட்ட.
கட்டி பிடிச்சு ஆடுறீங்க, நாங்க என்னமோ குடும்ப கட்டுப்பாடு பண்ணாத மாதிரி உட்கார்ந்து.
ஏற்கனவே சொன்ன காலையில. அம்மா, என் தங்கச்சி அழைச்சவா? அம்மா தங்கச்சி, அம்மா.
கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா, கண்கள் உறங்கிடுமா.
கண்கள் உறங்கிடுமாம் காதல் கண்கள் உறங்கிடுமாம் காதல் கண்கள் உறங்கிடுமாம்
ஒன்று கலந்திடு நேரம் உறவு நாடு நேரம் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா தென்றல் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிய போதும்
கண்கள் உறங்கிடுமாம் காதல் கண்கள் உறங்கிடுமாம்.
காதல் கண்கள் உறங்கிடுமா. அண்ணா, எதற்காக அழைத்தீர்கள்?
அம்மா தங்கச்சி, ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன விஷயம்?
இந்த இடத்துக்கு வேடு வந்திருக்கிறார், வானத்தில் இருந்திருக்கிறார்.
எதுக்கு வந்தாரு? வானில வராது, சென்று வாருங்கள், வீடு வரை விளவடிதானே. அப்புறம் ஏன் அவருக்கு பிடிவாதமா இருந்தா வாதத்துக்கு மருந்து பிடிவாதத்துக்கு மருந்து இல்லையா?
சொல்லிட்டேன், கேட்க மாட்டேங்கிறாரு, பிடிவாதத்தோட இருக்கிறாரு. இல்ல இல்ல நான் சொல்லிட்டேன், கேட்க மாட்டேங்கிறாரு.
அதெல்லாம் இருக்கட்டும்.
வேடு தானே.
உங்களோட ஒரு பொம்பளை பிள்ளை வந்துச்சுல, அந்த பிள்ளை எங்க?
ஆமா,
கம்பெனி மாறி இருக்கிறான்.
நீயும் தான் இழுத்து இழுத்து பார்த்த, ரெண்டு நிமிஷத்துல அந்த ஓய்வுச்சுரா. என்கிட்ட எனக்கு ஒரு பிள்ளையோட வந்தாங்க, நான் கவலைப்பட மாட்டேன். ஆனா காசு சரியா கொடுத்து நீ நல்லா பேசிட்டு அந்த காசு தர மாட்டேன், டிவி வாங்கி தர மாட்டேன் மனுஷன்.
அண்ணா, வரவேற்பெல்லாம் கொடுத்தீங்களா? இடத்துக்கு தலைக்கு நான் வருகிறேன். வருகிறேன் வரக்கூடிய விடுவரை வந்த காரணத்தை அண்ணனும் தோழியும் சொன்னாங்க. இருந்தாலும் நீங்க சொல்லணும், நான் கேட்கிறது எதுக்காக வந்து எழுந்தொழி எடுத்து கூறுங்கள் பார்க்கலாம்.
வந்தாய் என்றாகே, வா மகனே என்றாகே, தந்தாய் எனக்கு தமிழை சரம் சரமாய் தொடுத்து உன்னை மறப்பேனா, உன்னை பாராதிருப்பேனா, என்னைத்தான் எரியும் நெருப்பிலே போட்டாலும் என்றும் அழியாதிருப்பேன் சொல்லக்கூடிய வகையிலே வள்ளுவன் வாக்கிலே பிறந்து கம்பனின் கைகளிலே தவழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய் விண்ணுக்குள் மலையாய் மண்ணுக்குள் நீராய் கல்லுக்குள் சிலையாய் உனக்குள் நானாய் எனக்குள் நீயாய் நமக்குள் நாமாய் வாழ்ந்திருக்கக்கூடிய வகையிலே தமிழ் தமிழ் என்றால் அது அமிழ்ந்து அமிழ்ந்து என்று உருவாகுமா? அப்பேற்பட்ட வகையிலே தமிழச்சியன் அவர்கள் தாங்கள் யார், எங்கிருந்து வருகின்றீர்கள், என்ன காரணத்துக்காக வந்திருக்கிறீர்கள் என்று கேட்ட காரணத்தினாலே முதலில் உங்களுக்கு என்னுடைய முத்தான முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் யார், எங்கிருந்து வருகின்றேன், என்ன காரணத்திற்காக வந்திருக்கின்றேன் அப்படிங்கிற விஷயத்தை இதோ எடுத்துச் சொல்ற கேளுங்க. ஏத்தா ஆத்தாமார்களே, ஏன் இப்ப கிளம்பிட்டீங்க?
அக்கா விடுஞ்சு போச்சு, விடுஞ்சிருச்சு அப்புறம் என்ன அவங்க வேலையை பார்க்கணும்ல. காலையில முத்தம் தெளிச்சு வாசல் தெளிச்சு அப்படி கோலம் போடுறது இல்லையா? ஏன்னா அதுதான் முக்கியமான வேலை பெண்களுக்கு காலையில.
அதுக்குள்ள எப்படி மான மாத்திரத்தை பார்த்துட்டு போறது இல்லையா?
ஏப்பா இந்த பலகாரத்து போட்டவங்க மட்டும் போங்க, பூராத்தும் போயிடாதீங்க. பாவம் காசு பூரா போயிடும்.
என்மான் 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 என்மான்
எம்மா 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 எம்மா
புவியில் அழகான மானொன்று புலத்தினில் புகுந்ததும் நிஜம்தானம்மா, கண்ணில் பொக்கிஷம் அதுதானம்மா. இலக்கிய புகழ் பாடும் நிழல்தானமா,
இலக்கிய புகழ் பாடும் இளமானமா,
இலக்கிய புகழ் பாடும் நிழல்தானமா, இதற்கு குறிச்சி என்பதொரு வரலாறம்மா. கற்பனை கெட்டாதே காவியமா,
கற்பனை கிட்டாதே காவியமா,
கற்பனை கெட்டாதே காவியமா, என்று கருத்துக்கு நிகரான ஓவியமா. அழகுள்ளமா எனதா செய்வான், அறிவுள்ளமா எனதா செய்வான். சொல்லுதல் அது மகவே நல்ல தோழமை உணர்வென்ற மதி கொண்டது. மனசுக்கு இதமான மகத்துவமா,
மனதுக்கு இதமான மகத்துவமா,
மனசுக்கு இதமான மகத்துவமா, மகிழ்வுடன் கொண்டு செல்லும் ஓவியமா. என்னை யார் என்று எண்ணி நெஞ்சை பார்க்கிறார், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறார். நான் அவள் பேரில் தினம் பாடும் குயிலல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா. ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஆசையில் பாதையில் அல்லவா இனிமையிலும் வரும் வரும் வரும். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம்.
நான் வெள்ளி மலையிலிருந்து வருகின்றேன். எனது பெயர் கந்தவேடன், என் தந்தை பரமவேடன், தாய் பார்வதி வேடச்சி. காலையில் அன்னை தந்தைகளை வணங்கினேன். அதன் பிறகு அரிவாரத்தில் கண்டேன் ஒரு மானை, கொண்டேன் அதன் மீது காதல். ஓடோடி வந்தமான் உங்கள் வனத்துக்குள் நுழைந்து விட்டது. தாங்கள் அனுமதி அளித்தால் என்னுடைய குட்டியை கைப்பிடிக்க வந்திருக்கேன். நீங்க சம்மதம் கொடுப்பீங்களா?
எதற்காக சம்மதம் கொடுக்கணும்? மாடு இருந்தா சம்மதம் கொடுத்திருப்போம். வராத ஒரு மாடுக்கு வந்து எனக்கு ஒரே நாள் சம்மதம் கொடுக்க முடியாது. பாத்தீங்களா? விடுங்க, இவருக்கு நல்ல நேரம். விடுங்க, முன்னாடி மாடு பிடிக்கணும். வெட்ட வெளியில வந்து எல்லாமே வெளிச்சத்துல மறைக்க முடியாது.
எல்லா எல்லா வகையிலும் நல்ல நேரத்துல தான் நான் வருவேன்.
நேரமே நல்ல நேரம் இருக்கிறதுனால நல்ல விதமா நடந்துட்டு இருக்கு. ஆமா, தாங்கள் தேடி வந்த மாடு எங்க திரைப்படத்துக்குலாம் வரலங்க. காலையில பொய் சொன்ன வாய்க்கு போஜனமே கிடைக்காது.
நான் பொய்யெல்லாம் சொல்லலைங்க.
நானும் பொய் பேச மாட்டேங்க.
என்னோட குட்டி வந்திருக்கு, நீங்க கொடுத்துட்டீங்கன்னா நான் சந்தோஷமா கொண்டு போயிருவேன்.
அதனாலதான் நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன்னா, நீங்க எப்படி பட்டை அடிச்சுட்டு வந்திருக்கீங்க?
நான் விரட்டி வரல, துரட்டி வரல, தேடி வரல.
நான் அப்படி சொல்லவே இல்லை. நீங்க விரட்டி வந்தியா துரத்தி வந்தியா தேடி வந்தீங்கன்னு சொல்லவே இல்லை.
உங்க சம்மதத்தோட கைப்பிடிக்கணும்னு வந்திருக்கேன்.
மாடு நீங்க பிடிக்க, மான் குட்டியை பிடிக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்கல்ல, பிடிக்கக்கூடிய அந்த மான் குட்டி இந்த இடத்துல இல்ல. இருந்தா தானே மாடை பிடிச்சிட்டு போக முடியும். வீசின கையும் வெறும் கை மாதான் எங்க அண்ணன் வந்து வேளாண் பண்ணி போறாரு.
ஏப்பா
நீ நீங்க வருவீங்க, நான் வரலங்க.
அண்ணன் பிடிக்க வந்திருக்காருல, உங்க அண்ணன் உங்க தம்பி அவரு.
ஆமா ஆமா தம்பி.
தம்பிக்கு ரொம்ப உள்ள வயசு சின்னதா இருக்கு.
சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமா, விட்டுட்டு போக முடியுமா?
ஏன் என்ன மாடை பிடிக்க போறீங்க?
எங்க பிடிச்சிட்டு தான் போவோம்.
பாப்பா அவரை பிடிக்கிறாரு, அப்ப சும்மா வராருன்னு அவ்வளவு கஷ்டமா?
இந்த மாடுக்கு தான் நிக்குது.
தெரியாம என்ன ரொம்ப ஆளு கூட்டிட்டு வந்துடுறத வரும்போது பக்கத்து ஊர்ல நீங்க ஆளு கூட்டிட்டு வந்துருவீங்க. எங்க நீங்க எல்லாம் ஆளு கூட்டிட்டு தான் வருவீங்க.
அதெல்லாம் அன்பால வர்றதுங்க.
இருங்க, ஆளு பூரா எங்க ஆளுதான், நான் கூட்டிட்டு தான் வர்றது. ஏன்னாக்கா எங்க ஆளுங்க தான் இவங்க.
இது உங்க ஆளுங்க, உங்க ஆளுங்க நான் கேட்டுக்கிறேங்க.
நான் சொல்றதான் கேட்க கேட்டா மாடு இங்க இருக்காதா? அப்படி சொல்லுங்க.
இப்ப நிக்கிறது மாடு என்னது?
மாடுலாம் அது இல்ல.
அப்ப இது சரி, இருங்க இருங்க.
இவரை கேட்டு வந்தது என்ன? மாடு இல்லைன்னு கேட்டு வந்தீங்க.
அவங்க சொல்றாங்கல்ல மாடு இல்லைன்னு சொல்றாங்கல்ல. இப்ப நான் கேட்கிறேன், இந்த பக்கம் கேட்பான்.
சரி சொல்லுங்க.
ஆத்தா பெரியாத்தா சொல்லித்தான், மாடு இருக்கா இல்லையா?
இல்லன்னு சொல்லுதா?
நிக்குதுல்ல. கண்ணுக்கு பொய் சொல்லக்கூடாது. விடிய காலத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்துல பொய் சொல்லக்கூடாது.
பொய் சொல்லக்கூடாது. மாடு இல்லைன்னு சொல்லுங்க.
மாடு நிக்கிறா நிக்கலையா? ஆத்தா பொய் சொல்லிச்சு. பச்சை மண்ணு பொய் சொல்லுமா?
இங்க கேளுங்க.
பச்சை மண்ணு பொய் சொல்லுமா?
அப்ப அது பச்சை மணி சுத்தம் பண்ணா நான் தெரியாம கேட்கிறேன். என்ன பேசுறீங்க? மாடு இல்லைன்னா பேசாம கேட்டுட்டு போகணும். வேற.
அது ஏற்கனவே அதனாலதான் அவங்க கண்ணாடி ஓட்டிருக்காங்க தெரியாம. பெருமாள் நிக்குதுல்ல.
மாடு தலைவர் சொன்னார்ல, மாடு இல்ல இல்ல பொய் பேச நம்மளுக்கு தெரியாது.
நான் தேடி
மாடுன்னு கேட்டாலே மாடு இல்ல, அவ்வளவுதான். இவர் மாதிரி பொய் இந்த மாத்து பேசுறது, பொய் வரட்டு பேசுறது, மரத்து பேசுறது.
நான் பேசுறேங்க. நீங்க குட்டியை கொடுத்தா நான் பாட்டு கொண்டு போயிருங்க.
உங்க குட்டி இல்லைன்னு சொல்லிட்டு இவ்வளவுதான் பஞ்சத்து பண்ணிட்டு இருக்கேன்.
இருங்க, வச்சுக்கிட்டு வச்சா கூடாதீங்க, கொடுத்துருங்க.
அதான் நான் இருக்கிறது சொல்லுங்க. இல்லாத முறையில நீங்க வந்து தீர்வு பேசக்கூடாது. பேசாம போயிட்டீங்கன்னா வில்லங்க வராது. அண்ணன் என்ன நியாயத்தை கேட்கறீங்களா?
என்னடா
மாடு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன், கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன்.
போங்க, உன் பேச்சே தெரியல எனக்கு.
ஏய், நிறம் பாரு.
அது சரி, நீ இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அவரு கிளிப்பிள்ளை சொன்ன மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கல, கேட்கிறாரு அவரு.
சொன்ன கிளி பிள்ளைக்கு படிச்சு படிச்சு சொன்ன மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். சம்மந்தம் இல்லாம மாடு இருக்கு மாடு இருக்குன்னு சொல்லி இவரு பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் நியாயமானே? விடிய காலமா வந்தோமா, அறுவடை முடிச்சோமா, வீட்டுக்கு போனோமா, அந்த குகனுக்கு படைச்சமா, நான் சந்தோஷமா இருந்தேன், பிரச்சனை இல்லாம நிக்க முடிய போகுது அப்படின்னு சொல்லி.
உன்னுடைய உடை கூட கிளி மாதிரியே இருக்க.
பச்சை கிளி மாதிரி இருக்கா?
ஏப்பா அப்படியா அப்படியா
என் தங்கச்சிக்கு நீங்க தானே எடுத்து கொடுத்தீங்க.
அடே தேவை,
அந்த கிளி பாவம் ரொம்ப நேரமா அங்கேயே இருக்குது, யாருமே சாப்பாடு கொடுக்கல போல.
நான் வர்றதுக்கு மட்டும் அந்த கிளி பொம்மையை வைக்காதே.
நீ வந்துட்ட இல்ல, நீ என்ன பண்றது? அதுதான் உன்னுடைய பிரதிபலிப்பா இங்க வெளிப்படுது, வேற ஒண்ணும் இல்ல.
நன்றி வணக்கம். காலையில.
தாங்கள் தேடி வந்த மாடு எல்லா நாளும் அடுத்த வருஷம் ஆடி மாடை தேடி நீங்க முடியணும். உங்களுக்கு நல்லது, எனக்கு நல்லது. இடைவிடாம காவல் வேலை பாக்குறீங்க. அதுக்கு ஒரு நாள் இடையிடம் பண்ணக்கூடாது அப்படின்னால எங்க இருந்து வந்திருக்கேன் தெரியுமா? கொங்கு நாட்டு சீமையிலே நானும் பொங்கி வந்த கன்னியம்மா.